வாழ்க்கையில பிரச்சனைகளும் சோதனைகளும் எந்த அளவுக்கு அதிகமாகுதுன்னா வாழ்க்கையை வாழறதே வீணுன்ற அளவுக்கு தோண ஆரம்பிச்சிடுது. வீணான வாழ்க்கையை வாழறதை விட முடிச்சுக்கலான்னு தோணுது. ஆனா எந்த நிமிஷம் இந்த விஷயம் உங்க மனசுல தோணுதோ அந்த நிமிஷமே நான் உங்க கையை பிடிச்சுக்கிறதுக்கு தயாரா இருக்கேங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. உங்களுக்குன்னு ஒரு புது வாழ்க்கைய, புது எண்ணத்தை, புது உத்வேகத்தை கொண்டு வரத்துக்கு நான் காத்துக்கிட்டே இருக்கேங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கட்டும். சுகத்துல என்ன நினைவு வச்சுக்கிறீங்களோ இல்லையோ, துன்பத்துல நான் இருக்கேங்கிற நினைவு இருக்கட்டும். துன்பத்தை என் கூட நீங்க தாராளமா பகிர்ந்துக்கலாம். இதுதான் என் வாழ்க்கையோட உத்தேசங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. ராமன் உங்களை காக்கட்டும்.
ஓ புது வசந்தம் தேடி வருது, ஏற்றுக்கொள்வாயே. கண்ணன் துணை சூழ்ந்திருக்க அச்சம் தவிர்ப்பாயே. அன்பு அறம் தர்மம் காத்து பயணம் நீ செய்வாயே. பரம்பொருள் எங்கும் உண்டு பார்த்து கொள்வானே. சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் ஓம் சாய் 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 ஓம்.
நம்ம எப்பவும் புரிஞ்சுக்கணும். இந்த கயிறு இருக்கே, இது நம்முடைய வாழ்க்கையை போலன்னு வச்சுக்க. இந்த விறகுகள் இருக்கே, இது நம்முடைய ஆசைகள், நம்மோட தேவைகளை போல. சில தேவைகளை எடுத்துக்கிட்டா அது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அவசியம்னு உனக்கு தோணும் இல்லையா? ஆனா சில காரியங்கள் நமக்கு தேவையே இல்லைன்னு தோணும். நம்முடைய தேவைகளே நமக்கு பெரிய பாரமா இருந்ததுன்னா அப்ப நாம தானே அதை முடிவு பண்ணணும். அந்த சுமைய சுமக்கணுமா இல்ல அந்த சுமையை கீழே இறக்கி வைக்கணுமான்னு. எது தேவையோ அதை வச்சுக்கணும்.
இதோ இந்த விறகுகளை கட்டுன மாதிரி தேவையானதை வச்சுக்கிட்டு தேவையில்லாததை இறக்கிட்டேன் பாத்தியா, அந்த மாதிரிதான் வாழ்க்கையும். இப்ப புரியுதா? நீயும் இதே மாதிரி தேவையானதை வச்சுக்கிட்டு வாழ்க்கைக்கு தேவையில்லாததை தூக்கி போட்டுருவேன்னு நான் நினைக்கிறேன். நீ சரியான வழியில போவேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சாய்.
அன்னதான சாப்பாடு காரைக்குடி வேணாமா? சரி.
சாப்பிடுங்க. தண்ணி பாட்டில் சாப்பாடு எல்லாமே இருக்கும். ஒரு நேரத்துக்கு வயிற்றுக்கு நிறைவா இருக்கும் சாப்பாடு. வீண் பண்ணிடாதீங்க. சாப்பிட முடியலனாலும் யாருக்காவது கொடுங்க.
என் மக அப்படி இருக்கான்னு வந்தேன்.
ஆ சரி, அப்படியாவது கொடுங்க, வீண் பண்ணிடாதீங்க.
ஆ, அதான் நான் பண்ண மாட்டேன்.
ஆ, கோயில்ல இருந்து வந்துட்டு இருக்கு. ஒரு நேரம் உணவுக்காக இந்த கொரோனா நேரத்துல கஷ்டப்பட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஆ சாய்பாபா கோயில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
காரைக்குடியில இருந்தா எந்த கோயில்? ஆ,
இதே இடத்துல இருந்து இதே வருவோம். காரைக்குடியிலேருந்து இங்கேருந்து போய்கிட்டு இருக்கிறோம். வாங்கிக்கலாம்.
சரி சரி.
ராமன் உன்னை காக்கட்டும்.
ஓ, நீ செய்த புண்ணியம்தானே நல் துணையாகுதிங்க. யார் வந்து தடுக்க கூடும் நிச்சயம்தானே. நம் முன்னோர் சொன்ன தர்மம் வீணாகி போகுமோ? துணையாய் வந்த நமது சாயி கண் கண்ட தெய்வம் தான். ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி ஓம் ஓம் சாயி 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 ஓம் சாயி.